இந்த எபிசோடில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் iphone store தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்க, வாங்க நம்ம இந்த வழியாக தான் உள்ளே போனோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க இங்கே பாருங்க, இப்போ உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த iphone பற்றின ஒரு ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குங்கிறதெல்லாம் அப்படியே வீடியோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு iphone ஃபோர்டீன்லேருந்து பார்க்கலாம். iphone ஃபோர்டீன் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், தொள்ளாயிரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா iphone சிக்ஸ்டீன் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்பது வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்கு ஒரு கேசஸுமே அங்கே அவைலபிள் இருக்குங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா applewatch series நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே இங்கே பாருங்க, அடுத்து நம்ம பார்க்குறது வந்து விஷன் ப்ரோங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்களா, ஐபேட் மினிங்க. இங்கே பாருங்கள், ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேயுமே பாருங்கள், ஏர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று வச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், கேமிங் மாதிரி இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஆப்பிள் டிவி மாதிரி வச்சுருக்காங்க ஒன்று. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம இந்த இது பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து இங்கே ஒரு ஷோ ஷோ ஷோரூம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு எஸ்கலேட்டர் இறங்குதுங்க. அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டில் இறங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே போய்ட்டு அந்த மாலோட கனெக்ட் ஆயிருதுங்க. செமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு சிங்கப்பூர் ஃப்ரீ சைட் சீயிங் சீரீஸுங்க. அதாவது சிங்கப்பூரில் ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய இடங்களை வந்துட்டு நம்ம ஒவ்வொரு எபிசோடாக எடுத்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து போன எபிசோடு என்ன பார்த்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மெர்லைன் பார்க் பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோ ஒரு வேளை பார்க்கலன்னா நான் கார்டு கொடுக்குற ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இப்போ நாம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் iphone store தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்டோர் வந்துட்டு சிங்கப்பூரில் வந்துட்டு மொத்தம் மூணு ஸ்டோர் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, மெரினா பே சாண்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளோட்டிங் ஐ ஸ்டோர் வந்து ஒன்று, இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்ச்சர்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ஸ்டோர் ஒரு ரெண்டு, இன்னொன்று மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஜுவல் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ஸ்டோர் வந்து மூணுங்க. ஸோ மொத்தம் மூணு iphone ஸ்டோர் வந்து சிங்கப்பூரில் இருக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த iphone ஸ்டோருக்கு வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்ஆர்டி ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பே ஃப்ரண்ட்டுங்க. ஸோ அந்த பே ஃப்ரண்ட் எம்ஆர் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இறங்கி ஜஸ்ட்டு ஒரு ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர் தாங்க பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் இந்த iphone ஸ்டோரை ரீச் ஆகிடலாங்க. இந்த ஆப்பிள் ஸ்டோர் வந்துட்டு எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. எவ்ரிடே எட்டு ஓப்பனிங்கில் இருக்குங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம ஒரு ஒரு டூரிசம் பிளேஸாக கன்சிடர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இருந்தாலும் இதை நம்ம ஏன் கவர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோட்டிங் ஸ்டோருங்க. ஸோ தண்ணியில் மிதக்கிற ஸ்டோரு. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால நீ இதை வந்து நீங்கள் இது நீங்கள் வந்து உங்கள் எதுவும் பொருள் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, இது எப்படி இருக்குன்னு கூட நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு இந்த மெர்லைன் பார்க்க பார்க்க வரீங்க இல்லையா, ஸோ அதுக்கு பக்கத்தில் தாங்க இந்த நீங்கள் பார்க்குற நீங்கள் iphone ஸ்டோர் இருக்குது. ஸோ நீங்கள் ஒருவேளை நீங்கள் அந்த மெர்லைன் பார்க் பார்க்க வந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த iphone ஸ்டோர் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்துட்டு பார்த்துட்டு போகலாங்க.
ஓகேங்க, நம்ம வந்து வந்துட்டோம் பாருங்கள். இதாங்க ஆப்பிளோட ஃப்ளோட்டிங் ஸ்டோரு. ஸோ நான் வாங்க வாங்க இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா, இதாங்க வந்து சிங்கப்பூர் ரிவரு. ஸோ அதில் வந்துட்டு இந்த ஆப்பிள் ஸ்டோர் வந்துட்டு மிதந்துட்டு இருக்க மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எவ்வளோ அழகாக மித மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். செமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம இந்த வழியாக தான் நம்ம அப்படி மேலே ஏறி நம்ம உள்ளே போகலாங்க. உள்ளே போயிட்டு எவ்வளோலாம் ப்ரைஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த வழியாக தான் உள்ளே போனோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
Will consist of
இங்கே பாருங்க, இப்போ உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த iphone பற்றின ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குங்கிறதெல்லாம் அப்படியே வீடியோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க.
to fifteen minutes time. So if you are you can join us for one session or hold it two, or maybe the most of our it, so you can get the ma- maximum, get the most out from all the three tips sessions. So uh, you can join us with your phone that in your hand, you can practice along with me.
இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு iphone ஃபோர்டீன்லேருந்து பார்க்கலாம். iphone ஃபோர்டீன் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வெள்ளி போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா iphone ஃபோர்டீன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றொம்பது வெள்ளி போட்டிருக்காங்க. iphone ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றொம்பது வெள்ளி. இது iphone ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸு, இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்பது வெள்ளிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆய iphone சிக்ஸ்டீன் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்பது வெள்ளிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. iphone சிக்ஸ்டீன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றொம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. iphone சிக்ஸ்டீன் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. iphone சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றொம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்கு ஒரு கேசஸுமே அங்கே அவைலபிள் இருக்குங்க. இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா iphone சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸோட கேஸு. இது எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் வெள்ளி, எழுபத்தஞ்சு வெள்ளி போட்டிருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் டாலர் போட்டிருக்காங்க.
If you have the time, join us right over here and I'll tell you everybody and welcome.
இந்த பக்கம் பாருங்கள், how to take the iPhone photos அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்கங்க.
My name is Winnie. In the next five minutes time, we're going to um,
இங்கே பாருங்கள், how to take a great holiday photos on iPhone அப்படின்னு போட்டிருக்காங்க.
we're gonna start this session with some of the holiday photography techniques for your iPhone, and then we're also gonna jump in some topics about what are the new features on the iPhone sixteen series.
வாங்க பார்க்கலாம்.
Now, if you are staying throughout, in the last segment of this tip session, we're also gonna share with you some of the new tips about using the latest iOS.
இங்கே பார்த்தீங்கன்னா applewatch series நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா applewatch SE பார்த்தீங்கன்னா three forty நைன்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
Let's jump in. When you're taking photo maybe for yourself,
applewatch ultra two பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
portrait mode already?
இங்கே பாருங்கள். அண்ட் அப் டு எவ்வளோத்துக்கு போகுதுன்னா
Absolutely, right? So portrait mode is really
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கெலாம் இருக்குங்க. இங்கே பாருங்கள்.
feature. It helps to In a focus
இந்த வச்சுருக்காங்க பாருங்கள் சாம்பிள் வாட்சஸ்ஸு.
maybe you are going out shopping.
அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பாருங்கள்.
Could be really busy.
ஃபங்க்ஷனை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க.
Portrait mode,
ஆப்பிள் வாட்ச் ஆப்பிள் வாட்ச் தாங்க.
yourself or your
but கொடுக்குற ரேட்டுக்கு பட் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃபியூச்சர்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
how you can use your hardware.
இங்கே பாருங்கங்க, இதில் வந்துட்டு நம்ம அந்த iphone சிக்ஸ்டீனில் நியூ ஃபியூச்சர் வந்திருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க.
You want to use your phone, just go into portrait selfie, that's totally fine as well. Anyone need a phone? One moment. Here we go. Anyone also at the back? Parents? Okay. I'm gonna just place some phones here so you can, you know, give it a try if you need to. Um, in the second
பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஆப்பிள் ஸ்டோரில் அந்த ரெட் கலரில் டிஷர்ட் போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க எல்லாம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ உங்களுக்கு எதுவும் அசிஸ்ட் தேவைன்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
selfie, I'm not using the portrait mode yet. I haven't got this.
இங்கே பாருங்க, அடுத்து நம்ம விஷன் ப்ரோ பார்த்துட்ருக்கோம். இதோட ரேட்டை பார்த்தீங்களா, ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது வெள்ளிங்க. இங்கே பாருங்கங்க, அடுத்து நம்ம பார்க்குறது வந்து விஷன் ப்ரோங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்களா, ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது வெள்ளி போட்டிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியன் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரரூவா வருங்க. பாருங்கள், இந்தா இருக்குது பாருங்கள், இதாங்க அந்த விஷன் ப்ரோ.
Now I got my selfie photo right over here.
இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு ஒரு வேளை இந்த விஷன் ப்ரோ யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறாங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பட் ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. இவ்வளோ காசுலாம் கொடுத்து நம்ம யாருமே வாங்க மாட்டாங்க. பட் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஜென்ரலாக நார்மல் நார்மலான ஒரு பீப்புள் வந்து வாங்குறது ரொம்ப கஷ்டங்க. ஓகேங்க, நம்ம இந்த விஷன் ப்ரோ வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு அவங்கள்ட்ட கேட்டோம். பட் என்ன சொல்லிட்டாங்கன்னா அது வந்து அப்பாயின்மெண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த அப்பாயின்மெண்ட் வந்து அஞ்சு மணிக்கு தான் இருக்கான். ஸோ அது வரைக்கும் நம்ம போட்டு பார்க்க முடியாது. ஸோ நீங்களும் யாரும் இங்கே வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதை நீங்கள் ஆன்லைன்லேயே போட அந்த ஆப்பிள் வெப்சைட்டில் கூட நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஐமேக் மினிங்க. ஸோ இதோட ப்ரைஸ் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், சிக்ஸ் நைன்ட்டி நைனுக்கு போட்டிருக்காங்கங்க. Up to it got up to one eight four nine ringgit, sorry dollar அந்த ரேட்டுக்கு போய்ட்டுருங்க. அந்த இருக்கு பாருங்கள். வா, இங்கே பாருங்கள், Mac mini plus studio state plane போட்டிருக்காங்க பாருங்கள். இது பேர் மேக் மினிங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்களேன். கீபேட்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு காம்பேக்டாக இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்குங்க பார்க்கவே. அதுவும் அந்த டிஸ்பிளேலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பிரைட் டிஸ்பிளே, அருமையாக இருக்குங்க.
Portrait selfie I took just now.
வந்து மே அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்துட்டு macbook ஏருங்க, தேர்ட்டின் இன்ச்சு லேப்டாப்பு. ஸோ இதோட ப்ரைஸ் பாருங்கள், தௌசண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றொம்போது வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இதுவும் அதே தான். இது வந்துட்டு எம் த்ரீ சிப்புங்க. அது வந்துட்டு M two M M two chip. நீங்கள் இதுக்கு முன்னால் பார்த்தது இது எம் த்ரீ சிப்பு. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்போது வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள்.
எல்லாமே அதே தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மோபி. இது வந்து இது வந்துட்டு ஸ்டோரேஜ் கொஞ்சம் அதிகமானதுன்னு நினைக்கிறேன். அதனால் இது கொஞ்சம் ரேட்டு கூட இருக்குதுங்க.
Now, if you want to add emojis, maybe some best you want.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்துட்டு macbook ப்ரோங்க, ஃபோர்டீன் இன்ச்சு. இதை வந்துட்டு பாருங்கள், இதில் வந்து ரெண்டு இது இருக்குங்க. எம் ஃபோர் ப்ரோ சிப் இருக்குது, அப்புறம் எம் ஃபோர் மேக்ஸ் சிப் இருக்குது. ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ரேட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது வெள்ளிங்க. அப்பா அப்பா எவ்வளோ ரேட் இருக்குங்க. இது வந்துட்டு எம் ஃபோர் சிப்பு, இது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்போது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் மேக்ஸ் சிப்புன்னு நினைக்கிறேன். அதான் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது வெள்ளிங்க. ஐபேடு மினிங்க. இங்கே பாருங்கள், ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள், சிக்ஸ் நைன்ட்டி நைன் போட்டிருக்காங்க. சிக்ஸ் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஐபேட் மினி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஐபேடுங்க. ஐபேடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க, நானூற்றி தொண்ணூற்றொம்பது வெள்ளிங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா iPhone ஏர் இருக்குது. அது எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது வெள்ளிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், ஐபேட் ஏர் லெவன் இன்ச். இவங்க தான் போட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம வந்து கீழே ஒரு ஃப்ளோர் போகுது, அது என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக ரெண்டு எஸ்கலேட்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். வியூ எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. வாங்க அப்படியே கீழே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆப்பிளோட ஒரிஜினல் ப்ராடக்ட் தாங்க வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பட் ஆனால் ஒரு எக்ஸ்பென்சிவான ரேட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சார்ஜாக இருக்கட்டும், பவர் பேங்காக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஆப்பிள் வாட்சுக்குரிய வந்து அந்த ரேப்லாம் இருக்குது. ஸ்ட்ராப்ஸ் இங்கேயே அவைலபிள் இருக்குங்க. நிறைய மாடலில் இருக்குங்க.
ノアの真似っこしてるでしょ。赤ちゃん。
இங்கேயுமே பாருங்கள், ஏர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கேமிங் மாதிரி இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், கேமிங் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஜாய்ஸ்டிக் மாதிரி கொடுத்து அதுலேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஆப்பிள் டிவி மாதிரி வச்சுருக்காங்க ஒன்று, ஆப்பிள் டிவி வச்சுருக்காங்க. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கேசஸ் தாங்க. iphone சம்மந்தப்பட்ட எல்லா மாடலுக்குரிய கேசஸும் இருக்குது. மேக்ஸ் சேஃபு, அந்த பவர் பேங்க் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். மேக்ஸ் சேஃப் அக்சசரிஸ்னே போட்டு ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்புறம் எப்படியும் கொஞ்சம் முன்னால் வந்தால் கூட இங்கேயே பார்த்தீங்கன்னா எல்லா iPhoneஓட மாடல் இருக்குது. இங்கேயே பை பண்ணால் கூட பை பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர்பாட்ஸுக்குனே ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மியூசிக்னு சொல்லிட்டு ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹெட்செட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. கோல்டு கலரில் ஃபினிஷில் சூப்பராக இருக்குது. சில்வர் கலரில் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க.
இங்கே பாருங்கள், அது பக்கத்தில் பார்த்து ஸ்பேஷியல் ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், பீட்ஸ் மியூசிக்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டுமே இங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. அதுக்கு இந்த பக்கம் பாருங்கள், ஹோம் பாட் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இது வந்துட்டு ஏதோ அந்த நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கர் மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், வீட்டிலேயே லைட் வச்சு மாட்டிக்கலாம், லைட்டிங்லாம் கூட இதிலே கனெக்ட் பண்ணிக்கலாம். இதிலே ப்ளஸ் மைனஸ் வால்யூம் கூட்டுற மாதிரியான ஐடியாங்கெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே எங்கே பாருங்கள், cables, U S B to lightning cable, U S B to U S B cable, so magic ட்ராக்குன்னு சொல்லிட்டு இந்த நம்ம இது வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம ப்ரௌசருக்கு நம்ம இதை டேப் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி இருக்குது. மேஜிக் கீபேடுன்னு வச்சுருக்காங்க பாருங்கள், டச் ஐடியோட செம்மையாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஒரு பேடோட ஐபேடோட அந்த கவர்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக வச்சுருக்காங்க. ஓகேங்க, நம்ம எல்லாமே இங்கே பார்த்து முடிச்சாச்சு. வாங்க அப்படியே நம்ம அப்படியே மேலே அப்படியே எக்ஸிட் ஆக வேண்டியதான். வாங்க அப்படியே மேலே போகலாம்.
Maximum at hundred twenty.
ஓகேங்க, நம்ம எல்லாமே இங்கே ஐ ஸ்டோரில் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. நம்ம இந்த வழியாக தான் எக்ஸிட் ஆகணும். ஸோ வாங்க அப்படியே நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம இந்த இது பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து இங்கே ஒரு ஷோ ஷோ ஷோரூம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு எஸ்கலேட்டர் இறங்குதுங்க. அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டில் இறங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே போய்ட்டு அந்த மாலோட கனெக்ட் ஆகிடுதுங்க. செமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, நம்ம இந்த ஆப்பிள் ஸ்டோரில் உள்ளே போய்ட்டு எல்லாமே சூப்பராக பார்த்துட்டோம். ஆனால் ப்ரைஸ் எல்லாம் செம்ம எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பட் ஆனால் எப்போவுமே உங்களுக்கே தெரியும், ஆப்பிளோட ப்ராடக்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஓகேங்க, நான் இந்த எபிசோடை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோடை பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye for முத்துங்க. பாய். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் நேஷ்னல் மோனுமெண்ட் பிரிட்ஜாக அறிவிச்சிருக்க மூணு பிரிட்ஜஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இதாங்க இந்த ஆண்டர்சன் பிரிட்ஜு. ஸோ நம்ம இந்த மூணு பிரிட்ஜில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பிரிட்ஜ் வந்து இந்த ஆண்டர்சன் பிரிட்ஜுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம இந்த பார்த்துட்டு இருக்க இந்த ஆண்டர்சன் பிரிட்ஜு கட்டப்பட்டதோட வரலாறு வந்துட்டு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி கொடுக்குறாருன்னா ஒரு பன்னுக்கு நடுவில் வந்துட்டு ஐஸ்கிரீமை கட் பண்ணி வச்சு கொடுத்துட்ருக்காங்க. விலை பாருங்கள், ஒன்றரை டாலர் தாங்க சார்ஜ் பண்ணுறாரு. ஓகேங்க, பாருங்கள், நம்ம வந்து கேவனா பிரிட்ஜ் வந்துட்டோம். ஸோ இதாங்க அந்த கேவனா பிரிட்ஜு. இங்கே பாருங்க. ஸோ இந்த பிரிட்ஜோட என்ஜினியரிங் டிசைனை பாருங்களேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம விக்டோரியா மெமோரியல் ஹாலை பார்க்குறோம். ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், சிங்கப்பூரோட பார்லிமெண்ட் வியூ பாருங்கள், ஃப்ரண்ட் வியூவில் பார்க்குறோம். இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க அந்த எல்ஜின் பிரிட்ஜு. ஆக்சுவலாக இது வந்துட்டு இப்போ வந்துட்டு இருக்கிற பிரிட்ஜு வந்து இது ஒரிஜினல் பிரிட்ஜு கிடையாதுங்க.